கல்வி, கேள்வி, ஞானம் இதுல சிறந்து விளங்கறதுக்கு, ஞாபகத்திறன் அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய பசங்களுக்கும் சரி இல்லை நமக்குமே சரி, புத்தி கூர்மை, அந்த புத்திசாலித்தனம், அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வேணும்.
ஆனா இரவுல பேசும்போது நம்ம பின் டிராப் சைலண்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல தான் அது வேட்டையாடும். எவ்வளவு வேகமா அது பறந்து வந்தாலும் அது இரைக்கு தெரியவே தெரியாது. அந்த இறை பாட்டுன்னு அது சாப்பிட்டுட்டே இருக்கும். அது பாட்டு தூக்கிட்டு அது செய்வினையோட மோசமா வந்து கண் திஷ்டி.
கண் திருஷ்டி. அம்மா.
ஒரு மனிதனோட கண், இப்போ கிளாஸ்ல வந்து பாடம் எடுக்கிறாங்க, அந்த கண்ணு தான் பாக்குது. ஒரு மனிதர்களை அந்த கண்ணு தான் பாக்குது. ஸோ அந்த கண் வந்து ஒரு சக்தி, ஒளி. அந்த வைரத்தை வைரத்தால படிச்சவன், கிரிமினலா யோசிக்கிறவன் எப்பயுமே தப்பு பண்ணா மாட்டிக்குவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிலாசபி தான், தப்பு பண்ணா மாட்டிப்போம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆசிரமத்துல தான் இருக்கோம். நல்ல அழகா தோட்டங்கள்லாம் இருக்கு, பக்கத்துலயே மலை, எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னைக்கு கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த பதிவுகளை உங்களுக்கு கொடுக்கறதுல, அதுவும் இந்த இடத்துல இருந்து கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்பதான் ஆசிரம வேலைகள்லாம் துவங்கி இருக்கு. கூடிய விரைவிலேயே ஆசிரமம் எங்க இருக்கு, நீங்கள்லாம் வந்து இங்க இறைவனை வந்து எப்படிலாம் வழிபடலாம் அப்படிங்கிற பதிவுகளும் விரைவாக வரும். இப்பதான் நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா ஜி?
ஆமா ஆமா.
ஸோ வேலைகள் வந்து இப்பதான் துவங்கி போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம இப்ப பதிவுக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே போட்ட பதிவு தான் இது. கல்வி, கேள்வி, ஞானம் இதுல சிறந்து விளங்கறதுக்கு, ஞாபகத்திறன் அதிகரிக்கிறதுக்கு உங்களுடைய பசங்களுக்கும் சரி இல்லை நமக்குமே சரி, புத்தி கூர்மை, அந்த புத்திசாலித்தனம், அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வேணும் இல்லையா? அதுவும் இந்த காலகட்டத்துல அப்படி ஷார்ப்பா இருந்தா மட்டும்தான் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியும். அந்த ஷார்ப்பான புத்தி கூர்மை கிடைப்பதற்கு ரொம்ப அழகா ஒரு ஆந்த கப்பும் ஒரு சில்வர்ல ஒரு பெண்ணும் நம்ம சிருஷ்டி ஒளியிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் குறுகிய நாட்கள் தான் இருக்கு சரஸ்வதி பூஜைக்கு. இந்த ஆந்த கப்பையும் இந்த பெண்ணையும் வாங்கி சரஸ்வதி பூஜை என்று உங்களுடைய பூஜை அறையில வச்சு வழிபடணும். அது எப்படி, அந்த ப்ரொசீஜர் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும், அதனுடைய பலன்கள் என்ன, மறுபடியும் ஒரு ரீடெலிகாஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவை பார்க்காத நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் முழு பதிவையும் பாருங்க. அந்த பயனை நீங்களும் அடைங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
உங்களை பேச விடாம லென்த்தா நானே பேசிட்டேன். சொல்லுங்க ஜி, அந்த ஆந்த கப் பத்தியும் அந்த பேனா பத்தியும் சொல்லுங்க.
இல்லை, ஆல்ரெடி இதை பற்றின ஒரு பதிவு போட்டிருக்கோம். இருந்தாலும் ஏன் இந்த பதிவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறுகிய நாட்கள் இருக்கிறதுனால ஸோ சடனாக இதை பார்க்கும் பொழுது இதுக்கு முன்னாடி நான் பார்த்தேன், அதை பார்க்காம விட்டுட்டேன் அப்படின்னு கன்ஃபியூஷனில் நிறைய பேர் இருப்பீங்க. அதுக்காக தான்.
ஆமா ஆமா.
ஸோ எந்த ஒரு பொருளுமே அதிர்ஷ்டம், அதுக்கப்புறம் இறைவனின் அனுகிரகம் இருந்தால் தான் ஒருத்தவங்க கையில் போய் உட்காரும். என்னதான் அதை நம்ம பூஜை பண்ணியிருந்தாலும், என்னதான் நம்ம வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும், இன்னாருக்கு இந்த பொருள், இன்னாருக்கு இந்த இடம், அது சொல்லுவாங்க, உங்க தாத்தா வாங்கி போட்டது அது ஒண்ணுமே பண்ண முடியாம இருந்துச்சு, நீ வந்த உடனே எங்கேயோ போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
மாறிடுச்சு.
அதே மாதிரி இந்த இடம்லாம் இதுவா டெவலப் ஆகுமா நினைச்சேன், இந்த இடம் இவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு நம்மளோட சங்கதிகள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக மகாலட்சுமி தாயோட அனுகிரகமும், இந்த அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனோட அனுகிரகமும், அப்புறம் லக்ஷ்மி தேவியோட அனுகிரகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவி அனுகிரகம் வந்து ஒரு சேர கிடைக்கிறதுக்கு தான் இந்த ரெண்டு பொருட்கள் நம்ம பூஜை பண்ணி கொடுக்குறோம். அது எப்படி பண்ணணும் அப்படின்ற தெரிஞ்சுக்கிறது முன்னாடி எப்பயும் போல குரு வணக்கம் தான்.
குரு வணக்கம்.
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதுக்கான விஷயத்துக்குள்ள போயிடலாம். இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி குரு வணக்கத்தை பார்த்தாச்சு. ஆந்தை அப்படின்றது நம்மளோட இடத்துல வந்து அது நெகட்டிவ் ஷேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி நெகட்டிவ் ஷேட் ஆகுதுன்னா, பணம் உள்ள மனிதன் முன்ன மாதிரி இல்லைப்பா, நீ பணம் இல்லாத போது ஒரு மாதிரி இருந்த, இப்போ பணம் காசு வந்தோடனே ஒரு மாதிரி ஆயிட்ட அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா.
பணம் வந்தோடனே மாறிட்டு.
அதே போல படிச்சவன் வந்து எப்பயுமே திமிரா நடந்துப்பான்னு சொல்லுவாங்க.
ம் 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 மேதாவின்னு கிண்டல் பண்ணுவோம்.
ஏன்னா எனக்கு எல்லாரும் தெரியும், I know every thing அப்படின்னு சொல்லுவாங்க. பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. படிச்சவன் வந்து பிரகாஷ் அதிக பிரசிங் தனமா பேசாத, ஏன்னா எல்லாமே எனக்கு தெரியணும் போது நான் அவங்க சொல்றதை நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துடும்.
ம் ஒரு தாட் வந்துடும்.
ஆந்தை வந்து பொறுமையும் அதே நேரம் வந்து வேகம் விவேகம் ரெண்டுமே கலந்தது தான் ஆந்தை.
ம் ம்
இரவுல மட்டும்தான் வேட்டையாடும்.
ம்
இரவுன்றது நிசப்தமானது. இப்போ காலையில அப்படின்னும் பொழுது அங்க பாருங்க, அங்கங்க சவுண்டு எல்லாமே கேட்டுட்டே இருக்கு.
நிறைய சவுண்டு.
நம்ம இந்த இடையூறுகள்லயும் நம்ம பேசுறோம்.
ஆமா ஆமா.
ஆனா இரவுல பேசும்போது நம்ம பின் ட்ராப் சைலண்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல தான் அது வேட்டையாடும். எவ்வளவு வேகமா அது பறந்து வந்தாலும் அது இரைக்கு தெரியவே தெரியாது. அந்த இறை பாட்டுன்னு அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், அது பாட்டு தூக்கிட்டு அது பாட்டு போயிடும்.
ம்
அதே போல காத்திருந்து நம்ம வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நம்ம பக்கம் வீசுவதற்கும், அதே நேரம் நம்ம வாழ்க்கையில மென்மேலும் வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு முன்னேறுவதற்கும் இந்த ஆந்தை வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
ம் ம்
ஆந்தை கண்ணை எப்ப பார்த்தாலும் கண் விரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இவன் பார்த்தனால தான் என் குழந்தை ஒழுங்காவே படிக்கல, இவன் பார்த்தனால தான் என் குழந்தை ஒழுங்காவே சாப்பிடல, இவன் கண்ணில் கொல்லி வைக்கணும்.
ம்
அந்த கண்ணு வந்து பெருசா இருக்கும். எப்பயுமே கண்ணு பெருசா இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாலே செய்வினையோட மோசமா வந்து கண் திஷ்டி.
கண் திருஷ்டி. ஆமா.
ஒரு மனிதனோட கண், இப்போ கிளாஸ்ல வந்து பாடம் எடுக்கிறாங்க, அந்த கண்ணு தான் பாக்குது. ஒரு மனிதர்களை அந்த கண்ணு தான் பார்க்குது. ஸோ அந்த கண் வந்து ஒரு சக்தி ஒளி அந்த பெறணும்னா அந்த ஆந்தை கண்ணை ஒரு மனிதன் தொடர்ந்து பார்க்கணும்.
ம்
நம்ம முன்ன வந்து மோதிரம் போட்டு, என் மோதிரம் டைட் ஆனதுனால கழட்டி வச்சுட்டேன், என்னால் போட முடியல.
ஆமா ஆமா.
ஸோ அந்த மாதிரி ஆந்தை மோதிரம், ஆந்தையோட விஷயங்களை தொடர்ந்து பார்க்கறதுனால அதிர்ஷ்டக்காரன்பா இவன், படிச்சு முடிச்சான் உடனே கேம்பஸ்ல இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டான், படிச்சுட்டே இருந்தான் அவனை காலேஜ்லேயே வந்து மெரிட்ல தூக்கிட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி நிலைக்கு கொண்டு போகும்.
ம். செலக்ட் ஆயிட்டு
அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல இந்த ஆந்தை கப்பம் பேனா வச்சிருக்கும் போது தொடர்ந்து இன்னும் இவனுக்கு மட்டும் என்ன ப்ரமோஷனு, இன்க்ரிமெண்ட்டு, வெளிநாடு ஆன்சைட் போகிறான், பிஸ்னஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அந்த மாதிரி நிலைகளை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை.
வந்துக்கிட்டே இருக்கு.
ஏன்னா அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு போகும், அதை நம்ம தான் இழுக்கணும். எப்பயுமே நம்ம உழைக்கிறோம், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா, உழைப்புக்கேற்ற நமக்கு வந்து விஷயங்கள் கிடைக்குதானா கிடைக்காது.
கிடைக்கல.
ஸோ நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா எல்லாமே தேடி வந்துடும். ஸோ அந்த மாதிரி அமைப்பு கிடைக்கிறதுக்கு தான் இந்த ஆந்தை கப்பும். அந்த பேனா வந்து நார்மல் பேனா கிடையாது, உங்களுக்கு சில்வர் வந்து ரேப் பண்ணியிருக்கோம்.
ரேப் பண்ணது. ஓகே.
எதுக்கு ரேப் பண்ணியிருக்கோம்னா நம்மளை கவச்சமாக சூழக்கூடிய, ஏன்னா மிருத்யுஞ்சயா இறந்தவனையும் பிழைக்க வைக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்குது. சுக்கிர தசை ஒரு மனிதனுக்கு நடந்ததுன்னா சுகபோக வாழ்க்கை, அது குழந்தை சுக்கிரன் திரும்பி தெருவில் வச்சிருவாங்க.
ம் ம்.
ஜென்ரலா அதுதான், குழந்தையில சுக்கிர தசை நடக்கக்கூடாது.
சின்ன குழந்தையில இந்த தசை. ம்.
அதுவே ஒரு வாலிப பருவம், அதாவது படிச்சு முடிச்சு வேலைக்கு போற அந்த தருணத்துல ஒரு சுக்கிர தசை நடக்குன்னா நல்ல வேலை, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், வெளிநாடு யோகம் எல்லாமே கிடக்கும்.
கிடைச்சு.
ஒரு சுக்கிர தசைன்றது ஒரு 20 வருஷமாவது மினிமம் நடக்கும்.
ம்
ஸோ இல்லை ஒரு 15 வருஷம் வேஸ்ட் ஆனால் கூட 5 வருஷத்துல செட்டில் ஆயிடலாம்.
ம். உண்மை.
நம்ம மேக்சிமம் இதுவாகவே சொல்றேன். நீ அதே போல இந்த பேனா வச்சு அவங்க தொடர்ந்து இந்த நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணும் பொழுது, இந்த காந்த கப்பை தொடர்ந்து பார்க்கும் பொழுது அவங்க வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல ஒரு ஸ்டோன் வச்சிருப்போம், அதுவும் சுக்கிரனுக்குரியதான்.
ம்
எழுது ஆணி, எழுது ஆணின்றது பிரம்மதேவன் கையிலையும் இருக்கும், சரஸ்வதி கையில வீணை இருக்கும், ஸ்படிக மாலை இருக்கும், அதுவும் வெள்ளையா தான் இருக்கும்.
ம்.
அதனால தான் அந்த வெள்ளையை வந்து அதில் வச்சிருக்கிறோம், ஸ்டோனை வச்சிருக்கோம்.
ஸ்டோனா போட்டிருக்கோம்.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதாவது வைரத்தை வைரத்தால தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. வைரம் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனோட இதுவாக அந்த ஸ்டோனை தான் வரும். ஏன் வைரத்தை வைரத்தால? படிச்சவன் கிரிமினலாக யோசிக்கிறவன் எப்பயுமே தப்பு பண்ணால் மாட்டிக்குவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபிலாசபி தான், தப்பு பண்ணால் மாட்டிப்போம். ஆனால் அந்த தப்பை விதவிதமாக பண்ணுறான், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் மாட்டிக்கிறான்.
மாட்டிதான் ஆகணும்.
ஆனால் படிக்கணும் அப்படின்னும் பொழுது, அந்த வாழ்க்கையில ஃபெமிலியராக வரணும்னும் பொழுது அந்த தவறுகள் பண்ணாமல், இந்த தப்பு பண்ணாமல் நம்ம படிக்கணும்.
ம் ம்.
எல்லாருக்கும் ஒரே வாத்தியார் தான் எடுக்கிறார், ஆனால் அவனுக்கு மட்டும் புரியுது, எனக்கு மட்டும் ஏன் புரியல? அப்போ அவனுக்கு புரியக்கூடிய ஒரு தன்மை எப்படி வருது அப்படின்றத அந்த நாலேஜ், நம்மளை சுய சிந்தனை, நம்ம செல்ஃபா நம்மளை வந்து ரியலைஸ் பண்ணி அதில் வர்றதுக்கு வந்து இந்த பேனாவும் இந்த கப்பும் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.
ரியலைஸ் பண்ணி நம்ம ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாரெல்லாம் இன்னும் இந்த ஆந்த கப்பும் இந்த பெண்ணும் வாங்கலையோ, விலை மெயின்.
இதோட விலையை சொல்லலை, 749 ரூபா தான்.
நிறைய பேர் கண்டிப்பா, ஏன்னா நிறைய பேர் வந்து விலை எவ்வளோ அப்படின்னு கேக்குறீங்க. 749 ரூபாய் மதிப்புள்ள இந்த ஆந்த கப்பு, இந்த பெண் யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த பதிவை எப்ப பாக்குறீங்களோ, புத்தி கூர்மை அதிகரிக்க, புத்திசாலித்தனம் கிடைக்கிறதுக்கு, ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு, ஆமா கற்பூர புத்தி இது சொல்லணும்.
பெண் கற்பூர புத்தி.
சோ இந்த கற்பூர புத்தியா என் பையனோ பொண்ணோ நல்ல வாழ்க்கையில ஜொலிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆந்தை கப்பையும் பெண்ணையும் வாங்கி உடனே ஒரு கிஃப்டா உங்க பசங்களுக்கு கொடுத்துருங்க.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்ல வந்து ஒர்க் பண்றாரு, மறதி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா நீங்க கூட உங்க ஹஸ்பண்ட்க்கு வாங்கி கிஃப்டா கொடுக்கலாம். அதே மாதிரி மனைவியும் வேலை பார்க்குற இடத்துலயும் சரி, இல்ல வீட்லயே சரி, எல்லா வேலைகளையும் துரிதமா செய்யணும், குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மளை நம்ம மாத்திக்கணும். இப்ப அதுதான் மெயின் டாஸ்கா இருக்கு. ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னு உங்களுடைய மூளை வந்து அந்த மாதிரி திறனா செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆந்தை கப்பையும் பெண்ணையும் வாங்கி எல்லாருமே பயன்படுத்தலாங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே இந்த பதிவை பார்த்த உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. பூஜை பண்ணி இப்ப மறுபடியும் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ யாரெல்லாம் வேணுமோ நீங்க வாங்கிக்கோங்க. இதை வாங்கி உங்க பூஜை அறையில வைக்கணும். அதாவது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை பண்றீங்க இல்லையா, அன்னைக்கு இந்த கப்பையும் பெண்ணையும் வாங்கி ஆயுத பூஜையில வச்சு விஜயதசமியிலேருந்து இதை நீங்க பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.